Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பாதத்தின் மூலமாக செல்லக்கூடிய யாத்திரை பாத யாத்திரை. அப்படி திரையின் மூலமாக ஒரு யாத்திரையாக பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான ஆலயங்கள் பற்றியும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்களை திரையின் மூலமாக உங்களை ஒரு யாத்திரையாக அழைத்து செல்வதற்குரிய ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. பல ஆலயங்களை இந்த திரையின் மூலமாக Channel 5 பக்தியின் மூலமாக பார்க்க போகிறோம். Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான ஆலயங்கள் பற்றியும் கலை சின்னங்களை பற்றியும் சிற்பங்களை பற்றியும் அந்த சிற்பங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதைகளை பற்றியும் நமது Thirai Yathirai நிகழ்ச்சியில தொடர்ந்து கண்டுகளித்துக் கொண்டே வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய தாராசுரம் என்கிற ஐராவதீஸ்வரர் ஆலயத்துல இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன இந்த டெக்னாலஜியில் ஜெனட்டிக்கல் சயின்ஸில் சிங்கத்தையும் புலியையும் சேர்த்து லயனையும் டைகரையும் சேர்த்து லிங்கர் என்கிற ஒரு உயிரினத்தை உருவாக்கிக்கிறார்கள். நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாகவும் நவீன அறிவியலின் மூலமாகவும் சிங்கமும் புலியையும் சேர்த்த ஒரு உயிரினம் சாத்தியம் என்று நிரூபித்திருக்காங்க. இதை 2000 வருடங்களுக்கு முன்னால் யானையும் சிங்கமும் சேர்ந்து ஒரு உயிரினத்தை உருவாக்க முடியும் என்று சிம்மயாழி என்கிற உயிரினம் இருந்ததாக இங்க இருக்கக்கூடிய சிற்பம் நமக்கு காட்டுகிறது. இங்க இருக்கக்கூடிய ஒரு சிற்பத்தில் யானையும் சிங்கமும் இணையக்கூடிய ஒரு காட்சியும் பின்பு சிம்ம யாழியினுடைய காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த காட்சியில் ஒரு சிங்கமும் ஒரு யானையும் இணைவது போலவும் இந்த சிங்கமும் யானையும் இணைந்து சிம்ம யாழியாக ஒரு யானையின் வடிவத்தோடு யாழி இருந்ததாக 2000 வருடங்களுக்கு முன்பாயே மரபணு சாஸ்திரத்தை ஜெனட்டிக்கல் சயின்ஸை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்களாய் இருந்தார்கள் என்பதுதான் இதன் ஆச்சரியமே. இந்த சிம்ம யாழியை எதற்காக தமிழர்கள் உருவாக்கினார்கள் என்று கேட்கப்படும் போது யானையினுடைய பலமும் சிங்கத்தினுடைய வேட்டையாடியக்கூடிய குணமும் இணைந்து ஒரு போர் புரிவதற்காக அந்த காலத்தில் தமிழர்கள் இந்த சிம்ம யாழியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது இந்த உருவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த சிம்ம யாழியை உருவாக்கி தமிழர்கள் போர் திறனுக்காக போர்க்கலைக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது இந்த சிற்பத்தின் மூலம் தெரிய வருகிறது.
கீழே தமிழர்களினுடைய போர் சாஸ்திரங்களும் போர் பயிற்சிவிக்கும் முறைகளும் சண்டை பயிற்சிகளையும் காட்டக்கூடிய அந்த பயிற்சி சிற்பங்களும் காட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன பிரசவ முறையில், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன டெக்னாலஜியில் ஒரே ஒரு பிரசவ முறையை மட்டும்தான் நம்ம பின்பற்றிட்டு வரோம். ஆனால் அந்த காலத்துல குழந்தை தலை சுற்றி இருந்தால் எப்படி பிரசவம் செய்ய வேண்டும், குழந்தை எந்த பொசிஷன்ல எந்த நிலையில் இருந்தால் எப்படிப்பட்ட பிரசவம் செய்ய வேண்டும் என்று 83 வகையான பிரசவ முறைகள் இருந்ததாகவும் அந்த பிரசவ முறைக்கான சிற்பங்களை இந்த தாராசுரம் ஆலயத்துல நம்ம பார்க்க முடியும். நின்ற மேனைக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய இந்த சிற்பம், இந்த பெண் கர்ப்பமுற்று இருக்கக்கூடிய அந்த காட்சியும் இருவர் இணைந்து பிரசவம் பார்க்கக்கூடிய அந்த காட்சியையும் இந்த சிற்பத்தில் நம்ம பார்க்க முடியும். இவர்கள் செவிலியர்கள், நர்ஸ் என்று சொல்கிறோம் இல்லையா, செவிலியர்களாக இவர்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத காட்சியை இங்கு நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம ஜிம்னாஸ்டிக்ஸ்லாம் நிறைய சொல்றோம்ல, அப்படி அந்த காலத்துல ஒருவரது காலை ஒருவர் கைகளால் பிணைத்து இன்னொரு காலை இன்னொரு கைகளால் பிணைத்து இருவரும் ஒரு சக்கர வடிவத்தில் சுற்ற முடியும், வாழ்க்கை ஒரு சுழற்சி என்று காட்டும் வண்ணமாக ஒருவரது காலை ஒருவரது கைகளால், ஒருவரது கைகளை இன்னொருவர் கால்களால் பிடித்து சுழற்றக்கூடிய, சக்கரமாக சுழற்றக்கூடிய காட்சியை சிற்பத்தில் தமிழன் வடித்துள்ளான்.
முக்கியமாக இந்த சிற்பத்தில் பூதகணங்கள் இசை வாசிப்பதாகவும் நடனமாடுவதாகவும் காட்டப்பட்டிருக்கிறது. அம்பாளும் சுவாமியும் அதை நின்று ரசிப்பதாகவும் இந்த இசை எப்படி இருந்தது என்று காட்டுவதற்காக மியூசிக்கல் நோட்ஸ், இன்றைக்கு நாம போடக்கூடிய அந்த மியூசிக்கல் நோட்ஸ், ஒவ்வொரு மியூசிக், இப்போ ஒரு பாட்டு ஓடும்போது கீழே அந்த மியூசிக்கல் நோட்ஸ் வருவது போல அந்த காலத்தில் இப்படியான மியூசிக்கல் நோட்ஸ் வரையப்பட்டிருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இன்றைய நவீன டெக்னாலஜியில எப்படி இருக்குமோ அப்படியாக அந்த காலத்தில் கல்லில் கொடுத்திருப்பது இன்னும் ஆச்சரியத்தின் உச்சம். ஒரு விரலுக்கும் கம்மியான அரை விரலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் நந்தி தேவருடன் மான் மழுவுடன் இருக்கக்கூடிய இந்த அருமையான சிற்பம், அரை விரல் அளவுள்ள இந்த சிற்பம், இந்த சிற்பத்தை எந்த உளி கொண்டு வடிவமைத்திருப்பார்கள் என்று நினைக்கும் போது ஆச்சரியத்தின் உச்சம். சிவபெருமான் மான் மழுவோடு சூரிய தேவர் நின்று சூரிய தேவர் என்று அருள்பாவிக்கக்கூடிய சிற்பம். சூரியனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒளி வட்டங்களை இங்கு நம்ம பார்க்க முடியும். அதே போல ஒரு விரல் அளவுள்ள நந்தியன் தேவரினுடைய அழகான சிற்பம். எல்லாவற்றிற்கும் மேலாக மான் மழுவுடன் நின்று கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய சிற்பம். இப்படியாக காலபைரவர் பின்னால் துவாரபாலகிகளுடன் இருக்கக்கூடிய காலபைரவர், இப்படியாக ஒரு விரல் அளவுள்ள நந்தியம்பெருமான், ஒரு விரல் அளவிற்கு அரை விரல் அளவிற்குள்ள சிற்பங்களை எந்த தொழில்நுட்பத்தோடு செதுக்கியிருப்பார்கள் என்று நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தில் நாம் 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டுகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு யாளியினுடைய வாளை ஒவ்வொரு தூணிலும் செதுக்கி வைத்துள்ளனர். ஒவ்வொரு தூணிலுமே நீங்கள் இப்படிப்பட்ட யாளியின் பின்னால் இருக்கக்கூடிய வாளை நம்மால் பார்க்க முடியும். இதனுடைய அர்த்தம் என்ன? ஏன் ஒவ்வொரு தூணிலும் யாழி இருக்கிறது? இங்கு இந்த யாழி தும்பிக்கையுடன் இருக்க காரணம் என்ன? இந்த ஆலயத்துல பல இடங்கள்ல யாழி, அதாவது தும்பிக்கையுடன் இருக்கக்கூடிய யாழியை நம்ம பார்க்க முடியும். பல கோயில்கள்ல யாழி என்பது சிம்ம வடிவத்துடன் இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய யாழி அத்தனையுமே தும்பிக்கை வடிவத்துடன் இருக்கக்கூடிய யாழியாகவும், இந்த யாழிகள் தான் கோவிலினுடைய தூண்களை தாங்குவதாகவும் இருக்கு. என்ன பார்த்தோம் நாங்க, தமிழர்கள் மரபியல் அணு ஆராய்ச்சியில அந்த காலத்திலேயே சிறந்தவர்களாக இருந்தார்கள். இந்த சிம்ம யாழிகள் தான் இந்த கோவிலை தாங்கி கொண்டிருக்கின்றன என்று சொல்லும் வண்ணமாக இந்த சிம்ம யாழிகள் படைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஆலயம் 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜன், அதாவது ராஜராஜனுடைய மகன் ராஜேந்திர சோழனும் பின்பு வந்த சோழர்களை தாண்டி இரண்டாம் ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்ட ராஜராஜ சோழனால் 12ஆம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்திரனினுடைய வாகனமான ஐராவதம், அந்த வாகனம் துர்வாச முனிவரினுடைய சாபத்தால் வெள்ளை யானை கருப்பு யானையாக மாறியதாகவும், இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி அந்த வெள்ளை யானை மீண்டும் ஐராவதம் தன் நிறத்தை பெற்றது என்ற காரணத்தினால் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ஐராவதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். யமதர்மருக்கு சாபம் ஏற்பட்டதாகவும், யமதர்மர் இங்கு இருக்கக்கூடிய திருக்குளத்தில் குளித்து சாப விமோசனம் பெற்றார் என்ற காரணத்தினால் இங்க இருக்கக்கூடிய திருக்களம், இந்த திருக்குளம் யம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் உலக அங்கீகாரம் பெற்ற யுனெஸ்கோவால் அங்கீகாரப்பட்டப்பட்டு அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழக தொல்பொருள் துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் யுனெஸ்கோ என்று மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்ற ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சமாக இந்த வில்வ மரம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் கும்பகோணத்துக்கு அருகே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கண்டிப்பான முறையில் கலையை விரும்புபவர்களும் கண்காட்சியை விரும்புபவர்களும் சிற்பங்களை விரும்புபவர்களும் இந்த ஆலயம்க்கு ஒரு விருந்தாக அமையும். இப்படியாக பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான சின்னங்கள் பற்றியும் கலை கோயில்களை பற்றியும் இன்னும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது திரை யாத்திரை நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நமது Channel 5 சேனலை கண்டிப்பான முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரை யாத்திரை நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.